வணக்கம் முத்தையா குமரன் சார்.
வணக்கம் ஐயா.
இந்த யங் 18 வயசு வாக்காளர்களுக்கு இந்த அரசு, மத்திய அரசு என்ன பண்ணிருக்கு?
18வது நாடாளுமன்ற தேர்தலை நாம் சந்திக்கிறோம். படித்து முடித்து வாழ்க்கையில் எதிர்காலத்தை ஒளிமயமாக்க வேண்டும் என்று வருகின்ற புதிய வாக்காளர்கள் 1.8 கோடி பேர். இந்த வாக்காளர்களுக்கு கடந்த 10 ஆண்டுகளாக ஆண்ட பிஜேபி அரசு என்ன விதமான தோற்றத்தை உருவாக்கியிருக்கிறது, என்ன விதமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது என்று இந்த தேர்தல் நேரத்தில் நாம் பார்க்க வேண்டும். அவர்கள் புதிதாக ஆர்வமுடன் வாக்களிக்க வருகிறார்கள். இந்த வாக்களிப்பதை ஒரு திருவிழாவாக நினைத்து கடந்து போய்விடக்கூடாது. அவர்கள் அளிக்கின்ற வாக்கு ஒவ்வொன்றும் அவர்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியது என்பதை அந்த இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றே நான் கருதுகிறேன். வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு முன்பு நாம் எப்படிப்பட்டவரை தேர்ந்தெடுக்கிறோம் என்ற சிந்தனை அவர்களுக்கு இருக்க வேண்டும். ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன என்ற போக்கு என்பது பழைய காலத்தில் நம்ம ஏமாற்றுவதற்கு சொல்லப்பட்டது. ஆனால் இன்று அப்படியல்ல. அரசு தீர்மானிக்கின்ற ஒவ்வொரு சட்டங்களும் தனிமனித வாழ்வை நேரடியாக பாதிக்கிறது. நீங்கள் கார் வைத்திருக்கலாம், ஆனால் அந்த காரிலே ரோட்டை கடந்து செல்வதற்கு டோல்கேட்டிலே பணத்தை செலுத்தினால்தான் போக முடியும். இப்படி ஒரு 100 கிலோமீட்டருக்கு 4-5 டோல்கேட்டுகளை வைத்து வசூல் செய்கிறார்கள். நீங்கள் பணம் வைத்திருக்கலாம், ஆனால் ஓட்டலுக்கு சென்று பணம் சாப்பிட வேண்டுமென்றால் 5% GST வரி கட்டித்தான் நீங்கள் சாப்பிட வேண்டும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் அரசு மக்களின் நடவடிக்கையின் மீது நுகர்வு வரியை விதித்திருக்கிறது. இந்த வரி என்பது யாரும் தப்பிக்க முடியாது. பிச்சை எடுக்கின்ற பிச்சைக்காரர்கள் கூட பீடி வாங்கும்போது அதற்கு GST கொடுத்து விட்டு தான் செல்கிறார்கள். இப்படித்தான் இன்றைய அவலநிலை இருக்கிறது. இந்த இளம் வாக்காளர்கள் இன்று இது சந்திக்கின்ற பிரச்சனை என்ன, வேலைவாய்ப்புகள் எத்தகைய ஒளிமயமான எதிர்காலத்தில் இருக்கிறது என்று பார்த்தால் மிகவும் சோகமாக இருக்கிறது. கடந்த 10 ஆண்ட பிஜேபி அரசு கிட்டத்தட்ட 35 பொதுத்துறைகளை விற்றிருக்கிறது. நேரு குடும்பம் 115 பொதுத்துறைகளை உருவாக்கியது. நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி இந்த 3 பேரும் சேர்ந்து உருவாக்கிய பொதுத்துறைகள் 115. ஒரு பொதுத்துறை உருவாகிறது என்றால் அதில் பலருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. அப்படி கிடைக்கப்பட்ட வேலைவாய்ப்பிற்கு உத்தரவாதமான சம்பளம், நிரந்தரமான வாழ்க்கை என்ற கற்பனை இன்று காணாமல் போய்விட்டது. எல்லா நிறுவனங்களும் அவுட்சோர்ஸ் கொடுத்து குறைந்த கூலிக்கு வேலையை வாங்குகின்ற போக்கை இன்று பரவலாக்கியிருக்கிறார்கள். இதுவரை பாதுகாப்பாக இருந்த தொழிற்சங்க சட்டங்கள் திருத்தி அமைக்கப்பட்டு மோடி அரசால் மூன்றாக குறுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கிற போது வேலைவாய்ப்பு என்பது இன்று இந்தியாவில் உள்நாட்டில் வேலைவாய்ப்பு என்பது எட்டாக்கனியாக இருக்கிறது. தொலைபேசி பொதுத்துறையில் இருந்தது, இன்று அது முடக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தனியார் துறை தொலைபேசிகள் பரவலாக கொள்ளை லாபம் அடிக்கின்றார்கள். இப்படி LIC நிறுவனம் மகாசுர நிறுவனம், அந்த நிறுவனமும் இன்று அதனுடைய பொது பங்குகளை மோடியினுடைய பரிந்துரையின் கீழ் பங்குச்சந்தையில் விட்டு இழப்பை சந்தித்திருக்கிறது. பொதுத்துறை நிறுவனங்கள் வழங்கிய வேலைவாய்ப்புகள் இடஒதுக்கீடு என்பது இனிமேல் இல்லை என்று மோடி பாராளுமன்றத்திலே பேசுகிறார். இந்த பாராளுமன்றத்தில் இப்படி பேசுகிறவரோடு இடஒதுக்கீட்டுக்காக போராடிய ராம்தாஸ் அவர்கள் இன்று அவரோடு கூட்டு சேர்ந்திருக்கிறார் என்பதுதான் விசித்திரமான விஷயம். இப்படி எதிரும் புதிரமான அணிகள் சேர்ந்துதான் இன்று தேர்தலை சந்திக்கின்றன. பிஜேபியில் இணைந்திருக்கின்றவர்கள் ஜாதி அடிப்படையிலான கட்சிகள் இணைந்திருக்கிறார்கள். அடுத்து கல்வி வியாபாரிகள் இணைந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் பாராளுமன்றத்தில் போய் மக்கள் பிரச்சனையை பேசுவதற்காகவா இணைந்திருக்கிறார்கள்? அப்படி அல்ல. தங்களுடைய கல்வித்துறை கல்வியில் வியாபாரத்தில் கொள்ளை கோடி கோடியாக பணம் கொட்டுவதற்காகத்தான். இளைய தலைமுறைகள் நமது தமிழ்நாட்டில் உயர்கல்விக்காக 52% செல்வதற்கு நாம் தொடக்க கல்வியை பலமாக வைத்திருக்கிறோம். நமது தொடக்க கல்வியை கேள்விக்குறியாக்குகின்ற வகையில் தொடக்க கல்வியையும் உயர்நிலைப் பள்ளியையும் ஒன்றுமில்லாமல் செய்கின்ற அளவிலே இன்று நுழைவுத் தேர்வை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த நுழைவுத் தேர்வு பலருடைய உயிரை பறித்திருக்கிறது. நீட் என்ற நுழைவுத் தேர்வு மூலம் கிட்டத்தட்ட 99% மார்க் வாங்கிய மாணவர்கள் கூட தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நீட் எக்ஸாம் எழுதுவதற்கு ஒவ்வொருத்தரும் 3 லட்சம் 4 லட்சம் என பணம் கொட்டி கொடுக்க வேண்டியிருக்கிறது. ஏழை எளிய மக்கள் டாக்டராகின்ற கனவை அணைய முடியாமல் தன்னை மறித்து கொள்ளுகிறார்கள். இது கண்டு கூட மத்திய அரசு இறங்க தயாரில்லை. மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இது பற்றி சிந்திக்க தயாராக இல்லை. இன்று என்ன நினைக்க 17 பயிற்சி மையங்கள் இருக்கிறது. 50 கோடி ரூபாய் 60 கோடி ரூபாய் என பணத்தை அள்ளி சேர்க்கிறார்கள். இவர்கள் சம்பாதிப்பதற்கு இங்குள்ள புதிதாக வருகின்ற வாக்காளர்கள், குழந்தைகள் வாக்காளர்கள் பலியாகிறார்கள் என்பதுதான் சோகம். இந்த புதிதாக வருகின்ற வாக்காளர்களுக்கு ஒளிமயமான நம்பிக்கையான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு முதலில் பொதுத்துறை பலப்படுத்தப்பட வேண்டும். எல்லா துறையும் தனியாருக்கு விட்டுவிட்டால் அரசாங்கம் எதற்கு? இராணுவத்தை கூட தனியாருக்கு விட்டுவிட்டால் இங்கு அரசாங்கம் எதற்கு? ஒரு மந்திரி சபை எதற்கு? ஏன் இவர்கள் நம்மை ஆள வேண்டும் என்ற கேள்வி நமக்கு வராதா?
நம்மை பாதுகாப்பதற்காகத்தான் நாம் அரசாங்கத்தை உருவாக்கியிருக்கிறோம். அந்த அரசு நம்மிடம் வரி வாங்குவதற்கு மட்டுமல்ல, நம்முடைய எதிர்காலத்திற்கு வேலைவாய்ப்புகளை திட்டமிடவும் தான் செய்ய வேண்டும். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக ஆண்ட மோடி அரசு அப்படி எதுவும் செய்ததாக நமக்கு தெரியவில்லை. ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவோம் என்று 2014க்கு முன்பு அவர்கள் வாக்குறுதி தந்தார்கள். எத்தனை பேருக்கு வேலை தந்திருக்கிறார்கள் என்று அவர்களை கேட்டால் தான் தெரியும். ஏனென்றால் அப்படியான ஒரு போக்கே இங்கு நிகழவில்லை. இங்குள்ள மக்களை, இளைஞர்களை வெறும் களியாட்டங்களில் ஈடுபடுத்தி அவர்களுடைய ஓட்டை பெற்றுவிடலாம் என்று எண்ணுவது தவறு. அவருடைய எதிர்காலம் மிகவும் நம்பிக்கைக்குரியதாக மாற்ற வேண்டும் என்றால் இந்த நம்பிக்கை தருகின்ற இந்த இந்திய கூட்டணி இன்று வெற்றி பெற வேண்டும். இன்று பிஜேபி என்ன செய்துகிறது? வெறுப்பு அரசியலை பேசுகிறது. வெறுப்பு அரசியல் பேசியதன் விளைவாய் மணிப்பூரிலே கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியருக்குமான மோதலை ஏற்படுத்தினார்கள். அதில் என்ன நிகழ்ந்தது? ஒரு பெண் நிர்வாகமாக்கப்பட்டு சித்திரவதைப்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டாள். குஜராத்திலே முஸ்லிம்களுக்கு எதிராக இப்படி செய்தார்கள். வெறுப்பு அரசியல் வரப்போகின்ற புதிய தலைமுறை வாக்காளர்களுக்கு எந்த விதத்திலும் பயன்படாது. ராகுல் காந்தி அவர்கள் என் உயிரே போனாலும் பரவாயில்லை, இந்தியாவை காப்பேன் என்று இன்று வந்திருக்கிறார். அவர் ஒன்றும் புதிதாக அரசியலுக்கு வந்தவர் அல்ல. தன் பாட்டியை, தன் தந்தையை படுபாதக செயல்களுக்கு பலி கொடுத்தவர். அப்படி இருந்தும் அவர் களத்திலே இறங்கி இந்தியாவை காப்பேன், என் உயிரை கொடுத்தும் என்று வருகிறார் என்றால் அவருடைய எதிர்காலம், அவருடைய நம்பிக்கை இந்த புதிய வாக்காளர்களுக்கு நம்பிக்கை ஒளியை ஊட்டும். எனவேதான் நாம் புதிய வாக்காளர்களே இந்த தேர்தல் களத்தில் ஓட்டு போடுவது என்பது பொழுதுபோக்கான ஜாலியான விஷயமல்ல, உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற விஷயம் என்பதை உணர்த்த விரும்புகிறேன். வணக்கம்.